இந்த மேல்கோட்டை பெருமாளை அங்க கோவிலை மறுபடி புனருத்தாரணம் பண்ணி பெருமாளை ஏழை பண்ணி திருவாராதன கிரமங்கள் ஏற்படுத்தி ஐநூறு ஐநூறு குடும்பத்தை அங்க வந்து அவளை தங்க வச்சு அதுக்குண்டான வழிகளை எல்லாம் பண்ணி அந்த பெருமாளை ஏழை பண்ணதுக்கு மறுபடியும் டெல்லிக்கு ஏழு இருக்கார். இது மொத்தம் திருவடியாலேயே நடந்திருக்கார் சுவா பாஷிகாரர் என்று சொன்னால், இன்னைக்கு இந்த திவ்யதேசங்கள்லாம் போறோம், இன்னைக்கும் மேல்கோட்டைக்கு போனா என்னவோ நமக்கு ஆஹ் எங்கேயோ வைகுண்டத்துக்கு வந்த மாதிரி தோன்றது. இன்னைக்கும் அந்த கோவில்ல நிதானமா கைங்கரியங்கள் அவ்வளவு நன்னா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இவ்வளவு காரியத்தை ஒரு தனி மனுஷராக சாதிச்சு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு ஓடி இருக்கு என்று சொன்னால் அது எவ்வளவு ஆச்சரியமானதுன்னு. அது மாத்திரம் இல்லை, இப்ப கிரந்த ரூபத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தோமே ஆனால் அறிவாற்றலால் எடுத்துக்கொண்டு பார்த்தா இவர் அற்புதம் என்ன என்று சொன்னால், ஒரு மனுஷர் ஆஃப்டர் ஆல் சரம ஸ்லோகம் நமக்கு தெரிஞ்ச அர்த்தத்தை எழுதிட்டு போவோம், துவயம் அது என்ன பெரிய கஷ்டம், இவ்வளோ பெரிய பிரம்மசூத்திரத்தை டீகோட் பண்ண தெரிஞ்ச நமக்கு அதை இன்டர்பிரட் பண்ணி மற்ற அது தப்புன்னு சொல்ல தப்புன்னு சொல்லி ஸ்தாபிக்க நமக்கு இது என்ன பெருசுன்னு சொல்லாமல், இது ஆச்சாரிய பரம்பரையாக வர வேண்டிய விஷயம் இது. அதுல ஸ்ரத்த குறைபடாது, அவ கிட்ட கேட்டு சொல்லணும். ஏன்னா அடையாறு கமலத்து அலர்மகள் கேள்வன் ஆஹ் படை அஞ்சு ஆயுதங்களே ஆஹ் ராமானுஜ முனியாயின இந்நிலத்தே என்று சொல்றோம். இப்படி அவதார புருஷனாக இருந்தும் கூட அந்த விருத்தி கிரந்தத்தை சேவிக்கணும் என்கிற எண்ணம் அந்த ஆச்சார இடத்திலிருந்து அவர் அத்தனை தடவை சொல்லும் பொழுது கூட ஆஹ் அடுத்த தடவை வா அடுத்த தடவை வா என்று ரிஜெக்ட் பண்ணி நீ திரும்பி போன்னு சொன்ன போது கூட விடாமல் ஆளவந்தார் திருவடியை ஆசிரிச்சவர் ஆளவந்தாருடைய நியமனம் என்று சொல்லி அத்தனை தடவை நடந்து போய் இன்னைக்கு யாராவது நம்ம அதை மாதிரி பதினெட்டு தடவை நம்ம அலக்கழிக்க நம்ம நாமே யாரிடத்துல ஒரு கிரந்தத்தை வாசிக்க போறோம்னு நினைக்கிறோம். அவ பதினெட்டு தடவை நம்ம அலக்கழிக்கிறா, அப்ப நாம உண்மையிலேயே அவளை விட்டுட்டு வெளில வந்துருவோம், இவர் வானா சுவாமி அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படின்னா இதெல்லாம் அவருடைய பெருமையை காட்டுறது. அப்படி அது மாத்திரமல்ல, இவர் இவர் ஒருத்தரை நோக்கி நடந்து கிரந்த இதுவை சாதிச்சது மாத்திரம் இல்லை, இவரை நோக்கி நடந்ததும் உண்டு. இதுவும் ஒரு அற்புதம். இவர் ஞானத்தை பெறுவதற்கு இவ்வளவு ஒரு தடவை திருக்கோட்டியூருக்கு கோவில்லேருந்து நடந்தார் என்பது மாத்திரம் இல்லை, இவரை நோக்கி நடந்ததும் அற்புத சரித்திரத்துல தெரிகிறது. இவர் திருப்பதியில எழுந்தருளிருந்த போது திருமலை நம்பி ஸ்ரீபாதத்திலே ராமாயணம் கேட்டருளினார் என்று சொல்லிருக்கோம். இந்த ராமாயணத்தை கேட்டருள விதமே கூட பாஷ்யக்காரர் கீழ் திருப்பதியில எழுந்தருளிருந்தார். அவர் திருமலை நம்பி மேல ஆகாச கங்கையிலேருந்து தீர்த்தத்தை கொண்டு வந்து ஸ்ரீனிவாசனுக்கு சமர்ப்பிச்சுன்னு அந்த கைங்கரியம் பண்ணிருந்தார். இவருக்கு ராமாயணத்தை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக, ராமாயணம் என்பது காலக்ஷேப கிரந்தம், நாவல் இல்லை, எடுத்தோம் படிச்சோம்னு படிக்கக்கூடிய நாவல் இல்லை. அதனால இதை ஆச்சாரிய முகேன கிரகிக்கணும். இவரிடத்துல வாழையடி வாழையாக இந்த ஸ்ரீமத் ராமாயணத்தில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மமான ரகசியார்த்தங்கள் வாழையடி வாழையாக வந்து ஸ்ரீசைல பூர்ணரான திருமலை நம்பி இடத்துல தங்கி இருக்கிறத எப்படியாவது இந்த மகானுபாவர், அதாவது தன்னுடைய மருமான அவர் பிறந்த பொழுதே லக்ஷ்மணன் திருநாமமிட்டு இவரால லக்ஷ்மண முனியால எவ்வளவோ தேசம் பிரகாசம் அடையும் என்பதை யோசிச்சதுனாலே இவர் திருக்கோட்டியூருக்கு நடந்தார் பாஷ்யக்காரர். பாஷ்யக்காரர் நோக்கி திருமலை நம்பி தினப்படி மேல்மலையிலேருந்து திருமலையிலேருந்து கீழே வந்து பாஷ்யக்காரருக்கு ஒரு சம்வத்சர காலம் ராமாயண ரகசியத்தை சொல்லி.